ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து இந்த கத்திரிக்காய் வச்சு ஒரு பொரியல் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருந்த அந்த கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி சைஸில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து அதுக்கு ஒரு பொடி பண்ண போகிறோம். இந்த கத்திரிக்காவுக்கு கறி பொடி ஒன்று பண்ண போகிறோம். பாருங்கள், அதில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இது வந்து ஜாஸ்தியாக இருந்தால் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்த வாட்டி கறி பண்ணும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உளுத்தம்பருப்பு அதே மாதிரி ஒரு ரெண்டரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, மூன்றரை ஸ்பூன் வந்து மல்லி, இதுதான் அதிகமாக இருக்கணும். ஒரு நாலு வ நாலு வரமிளகா, அப்புறமா ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், அப்புறம் கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், மெயினாக புளி. ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் கறி எப்போ பண்ணிங்கனாலும் பொரியல் பண்ணிங்கன்னா புளி வந்து நல்லா சேர்த்துக்கோங்க. ஒன்று கெட்டியாக கரைச்சி விட்டுக்கணும், இல்லைன்னா இந்த மாதிரி பவுடரில் வந்து சேர்த்து நம்ம வந்து வறுத்து பவுடர் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா கலர் மாறாமல் இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கத்திரிக்காய். இதை வந்து நம்ம எல்லாத்தையும் நல்லா வறுத்து ட்ரையாக பவுடர் பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வாணலியில் யூஸ்வலாக நம்ம எண்ணெய் விட்டு கடுகு போட்டு ரெண்டு உளுந்து போட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற இந்த வாழைக்காய் இதை கத்திரிக்காய் வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த பவுடர் மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்து வதக்கி வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம பவுடரை வந்து ஃபினிஷ் பண்ணும்போது போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வறுபட்டோன்னு நம்ம வந்து ட்ரையாக ரோஸ்ட் பண்ணதை எடுத்து ஒரு காஞ்ச பாத்திரத்தில் தட்டில் ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு இதை நல்லா பொடி பண்ணிடலாம். நம்ம இந்த பவுடர் வந்து நல்லா இதுவானதுக்கப்புறமா இந்த பெருங்காயம் புளியும் சேர்த்துக்கலாம். ஆரம்பத்தில் புளி சேர்த்துட்டிங்கன்னா வானொலி நல்லா ஒட்டிக்கும், நல்லா சேர்க்காதீங்க. ஃபைனலாக லைட்டாக ஒரு வறுவறுத்தா போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அப்புறமா நான் மூணு சின்ன சைஸில் மூணு பல்லாரி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நறுக்கி இந்த மாதிரி வச்சுங்க. நம்ம வந்து கறி தாளிச்சதுக்கப்புறமா இந்த வெங்காயத்தையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கடுகும் உளுந்தும் நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ ஒரு சிவந்த மிளகா ஒன்று போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கறி லீஃபையும் அதோட போட்டுக்கலாம். இதுவும் நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. இது வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காய் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் இதோட சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி உப்பு மட்டும் சேர்த்து, நீங்கள் சால்ட்டு போடுவீங்கன்னா சால்ட்டு, இல்லை கல் உப்பு போடுவீங்கன்னா கல் உப்பு போட்டு நீங்கள் வந்து கொஞ்சமாக கேப் போட்டு கரண்டியை வச்சு நீங்கள் வந்து மூடி வச்சுருங்க. ஃபுல்லாக மூடிட்டிங்கன்னா கத்திரிக்காய் குழையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க.
நம்ம வந்து நம்ம என்ன பொரியல் பண்ண போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பா வாணலி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃப்ரீயாக வேகும், வதங்கும் ஃப்ரீயாக. நிறையா நீங்கள் எடுத்துகிட்டு கொஞ்சமாக நீங்கள் சின்னதில் வச்சோம்னா அது குழஞ்சி போயிடும். அதனால் இது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து கத்திரிக்காய் வதங்கும் போது இந்த வெங்காயமும் வதங்கிடும், கலர் சேஞ்ச் ஆகிடும் வெங்காயம். அப்போ கத்திரிக்காய் கருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்ருங்க. இது வதங்கிட்டு இருக்கும்போது இது கூட கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துங்க. நான் இந்த பொரியலுக்கு தேவையான அளவு சால்ட்டு இதோட சேர்த்துட்றேன். ஏன்னா கத்திரிக்காயெலாம் ரொம்ப வேகக்கூடிய பண்டம் இல்லையில, அதனால நம்ம வந்து இப்பயே சேர்த்துடலாம் சால்ட்டு. ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடியும் அது கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நீங்கள் வெங்காயம் போட விருப்பம் இல்லைன்னா இந்த பவுடர் மட்டுமே போதும், நம்ம டக்குன்னு கறி பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ஒரு பத்து நிமிஷம் திறந்து திறந்து நம்ம கலரி கலரி நம்ம மூடி வச்சிடலாம். ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு கரண்டியை போட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மஞ்சள் பொடி உப்பு சேர்த்து மூடி வச்சது வந்து நல்லா இப்போ வந்து குழஞ்சிருக்கு, நல்லா வெந்திருக்கு. குழையாமல் பாருங்கள் வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம பண்ணி வச்சிருந்த பொடியை வந்து இது கூட சேர்த்துடலாம். நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். மிச்சம் வந்ததுன்னா நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா வாழைக்காய் பொரியல், அப்புறம் பாவக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், அந்த மாதிரி நம்ம ட்ரையாக பண்ணுற எல்லா பொரியலுக்கும் இந்த பவுடர் சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலரும் மாறவே இல்லை. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுட்டே இருங்க. மறுபடியும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க, இது ரெடி ஆகிடும். குழையாமல் வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரு தட்டை போட்டு மறுபடியும் இதே மாதிரி மூடி வைங்க. இதில் உப்பு காரம்லாம் நல்லா இறங்கட்டும். சிம் பண்ணிவிடுங்க அடுப்பை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து கறி கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம வந்து பரிமாற வேண்டியதான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பச்சையாகவே இருக்குது, கலர் மாறவே இல்லை, எண்ணெயும் ரொம்ப குடிக்கல. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். வந்து.